2023 Jso junior scientific officer எக்ஸாமில் கேட்ட ஒரு சம்மு பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸோட பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி, கேள்விக்கு போகலாம். இப்போ நான் கேட்டிருக்காங்க, 6 men அல்லது 8 women, அதாவது 6 ஆண்கள், 6 men சேர்ந்தால் 12 நாளில் முடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா 8 பெண் சேர்ந்தால் 12 நாளில் முடிச்சிருவாங்க. அப்போ 9 ஆண் 12 பெண் சேர்ந்தால் எத்தனை நாளில் முடிப்பாங்க? இதான் வந்து கேள்வி. இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து சேம் இல்லையா? ரெண்டு பேரும் வந்து ஒரே நாளில் வந்து முடிக்கிறாங்க. அப்போ இதுவும் இதுவும் வந்து ஈக்குவல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சம் கேட்டாலே வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒன்று வந்து என்னென்னா, ஒரு ஆண் ஒரு நாளைக்கு எவ்வளோ பங்கு வேலை முடிப்பாங்க, ஒரு பெண் எவ்வளோ பங்கு வேலை முடிப்பாங்க. இப்போ இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து டோட்டல் ஒர்க். இந்த ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிச்சாலே இந்த சம்மை வந்து சால்வ் பண்ணிடலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நிறைய மெத்தட் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே எதனா ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சம்மை வந்து ரெண்டு மெத்தடில் போடலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸி தான். இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலே கொடுத்துருக்கிறத வந்து அப்படியே நேராக எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கோம், மென்னு, விமனு, அப்புறம் எவ்வளோ டேஸ். மென்னுன்னு இது 6, விமன் வந்து 8 பேர், டேஸு 12. அப்புறம் கீழே என்ன கேட்குறாங்க, கீழே வந்து 9 ஆண் 12 பெண். ஓகேவா, 9 12 எத்தனை நாளில் முடிப்பான்னு கேட்குறாங்க இல்லையா? இந்த மாதிரி இருந்தாலும் ஈஸியாக பண்ணிடலாம். எப்படின்னா இதை அப்படியே மேலே இருக்கிறது அப்படியே வந்து மல்டிப்ளை பண்ணிடணும். 6 × 8 × 12. ஓகேவா, கீழே வந்து என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டு ஆட் பண்ணணும். அதாவது 6 × 12. ஓகேவா, ப்ளஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது மல்டிப்ளை பண்ண என்ன வரும், 8 × 9. சால்வ் பண்ண என்ன வரும்னா மேலே இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணால் மேலே வந்து 576 வரும், கீழே வந்து 72, இது ஒரு 72 வரும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 144 வரும். இதை அப்படியே அடிச்சிங்கன்னா 4 4 வரும். ஆன்சர் வந்து இதுக்கு 4. இப்போ இன்னொரு மெத்தட் சொன்னோம் இல்லையா, அதை பார்ப்போம். இது சரியாக புரியலன்னு வச்சுக்கோங்களேன், நான் Time and work வச்சுன்னா பிளேலிஸ்ட் லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். இதே மாதிரி தான் சால்வ் பண்ணி கொஞ்சம் சம்ஸ் போட்டிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஈக்குவல் டு ஈக்குவல் எடுத்துக்கலாம். ஏதாவது அல்லதும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அல்லது கொடுத்ததுல வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸி தான். இந்த மாதிரி அல்லதும் கொடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி டேரெக்டாகவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தான் அதை சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து 2 டேபிள் வச்சா என்ன ஆகிடும், 3 men equal to 4 women வரும். அப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம் இல்லையா. இந்த மாதிரி அதான் ஆகும். மென்னு வந்து ஒரு நாளைக்கு மென் 4 பங்கு முடிக்கிறாங்க, விமன் வந்து 3 பங்கு முடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம டோட்டல் ஒர்க் கண்டுபிடிக்கணும். டோட்டல் ஒர்க் வந்து கண்டுபிடிக்கணும். ரெண்டுத்துல எது வேணால் எடுத்துக்கலாம். அதாவது 6 men அல்லது 8 women கொடுத்துருக்காங்களா, 8 women வந்து 12 நாளில் முடிக்கிறாங்க. ரெண்டுத்துல எது வேணால் எடுத்துக்கலாம். டோட்டல் ஒர்க் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், 6 men. ஓகேவா? இதுதான் எம் தான் வந்து 4 கண்டுபிடிச்சல, அதுங்க சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். அப்போ 6 × 4. ஓகேவா? 6 × 4ன்றது நேரு 6 men வந்து ஒரு நாளைக்கு வந்து 4 பங்கு முடிக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு வந்து செஞ்சால் வந்து 24 பங்கு முடியும். ஓகேவா? 24 பங்கு வந்து முடிக்கிறாங்க. இதே மாதிரி எத்தனை நாள் செய்கிறாங்க? ஒரு நாளைக்கு 6 men 24 பங்கு முடிக்கிறாங்க. இதே மாதிரி 12 நாள் செய்கிறாங்க இல்லையா? அப்போ இன்ட்டு 12, 24 × 12, அது போட்டிங்கன்னா 288 வரும். இதுதான் அப்படியே டேரெக்டாக அங்கே எழுதியிருக்கேன். அப்படியே மல்டிப்ளை பண்ண நான் 288 வந்து தான் டோட்டல் ஒர்க். இப்போ ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இதே மாதிரி 8 இன்ட்டு அப்புறம் என்னது இந்த 3 இருக்கு இல்லையா, 3 × 12, இது போட்டாலும் ஒரே ஆன்சர் தான் வரும். எது வேணால் நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அது 8 women வந்து 12 நாள் சொன்னோம் இல்லையா, அதுலேயும் சப்ஸ்டிட் பண்ணலாம். நான் வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன். ரெண்டும் வந்து ஒரே ஆன்சர் தான் வரும். இப்போ ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், அடுத்தது வந்து கேள்வி கொடுத்துருக்காங்க. என்னது 8 men 12 women எத்தனை நாள் வந்து முடிப்பாங்கன்றது. அப்படியே இந்த 4 இந்த 3 அப்படியே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். பண்ணால் நான் ஒரு 36 36 இது வந்து 72 பங்கு வேலையை வந்து முடிக்கிறாங்கன்னு அர்த்தம் ஒரு நாளைக்கு. ஓகேவா? இவங்க சேர்ந்தால் டோட்டல் ஒர்க் என்னது மொத்தம் வந்து 228 பங்கு இருக்குது. அது வந்து 72 லட்சம்னா என்ன ஆகும்? இது ஆச்சு 4 வரும். அப்போ 4 நாளில் 288 பங்கு முடிச்சிருவாங்க. ஆன்சர் என்ன வரும்? 4 தான் ஆன்சர்.